ஹாய், நாம இன்னைக்கு இந்த video வில் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்றான சிறுபஞ்சமூலம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்ட் எயிட் video. இதுக்கு முன்னாடி பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களை பற்றி ஏழு வீடியோஸ் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பார்க்கலன்னா என்னோட சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். சிறுபஞ்சமூலம் இதோட ஆசிரியர் காரியாசான். இவரோட நூற்றாண்டு ஐந்தாம் நூற்றாண்டு. இது வந்துட்டு சமண சமயத்தை சார்ந்த நூல். இதில் தொண்ணூற்றி ஏழு பாடல்கள் இருக்குது. சில இடங்கள்ல நூற்றி ரெண்டு பாடல்கள்னு சொல்லப்படுது. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, இதில் மொத்த பாடல்கள் நூற்றி ரெண்டு தான். ஆனால் நமக்கு கிடை நமக்கு இதில் வந்துட்டு வெறும் தொண்ணூற்றி ஏழு பாடல்கள் மட்டும்தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அதனால தான் ரெண்டு விதமாக சொல்லப்படுது. இது ரெண்டையுமே தெரிஞ்சுக்கோங்க. இந்த ச இது சமண சமயத்தை சார்ந்த நூல் இல்லையா சிறுபஞ்சமூலம். இதே மாதிரி இதுக்கு முன்னாடி சமண சமயத்தை சார்ந்த நூல்னு ஒரு நூ ஒரு இது ஒரு நூலை பற்றி பார்த்துருப்போம். அது என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். கண்டங் சிறுபஞ்சமூலம் இதில் பஞ்சம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஐந்துன்னு அர்த்தம். மூலம் அப்படின்னா வேருன்னு அர்த்தம். இதனால தான் இந்த நூலை வந்துட்டு வேரால் பேர் பெற்ற நூல்னு சொல்றாங்க. கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி இந்த அஞ்சு மூலிகளும் சேர்ந்த வேர்களான மருந்து வந்துட்டு உடல் நோயை போக்கும். அதே மாதிரி இந்த சிறுபஞ்ச மூலத்துல சொல்லப்படுற இந்த ஐந்து அற கருத்துக்கள் வந்துட்டு மனநோயை தீர்க்கும் தீர்க்கும் படிக்கிறவங்களோட மனநோயை தீர்க்கும்னு சொல்றாங்க. இதுல பெரும்பான்மையா பொது அறக்கருத்துக்களை பத்தி சொல்லியிருக்காங்க சிறுபஞ்ச மூலத்துல. சிறுபான்மையா சமண அறக்கருத்துக்களை பத்தியுமே சொல்லியிருக்காங்க. இதோட இந்த நூலோட ஆசிரியரான காரியாசான் வந்துட்டு மதுரை தமிழ் ஆசிரியரான மாக்காயனாரோட மாணவர் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு பாயிரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இவரும் கனிமேத கனிமேதாவியாரும் ஒரு சாலை மாணக்கர்கள். இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஒரு ஒன்னா படிச்சிருக்காங்க, ஒரே காலத்தை சேர்ந்தவங்க. இதுக்கு முன்னாடி video ல நான் சொல்லியிருக்கேன், பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒருத்தர் மட்டும்தான் ரெண்டு நூல்கள் எழுதியிருப்பாருன்னு. அது யாருன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. என்னடா நிறைய கொஷின்ஸ் கேட்குறேன்னே நினைக்காதீங்க. நீங்க ஒரு விஷயத்த படிக்கிறப்ப அது சார்ந்ததை ஏற்கனவே படிச்சிருப்பீங்க இல்லையா? இப்போ நம்ம இது இதை சமண மதம்னு படிக்கிறோம். அப்போ இதுக்கு முன்னாடி சமண மதத்துல ஒன்னே ஒன்று தான் படிச்சிருக்கோம். நான் நிறைய சைவ மதம் பார்த்தோம், சமண மதத்துல ஒன்னே ஒன்று தான் படிச்சிருக்கோம். ஸோ அப்போ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரிமைண்ட் பண்ணிட்டு அதோட சேர்த்து சேர்த்து நீங்கள் படிக்கிறப்ப உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். ஓகே, இதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் பாடல் பார்க்கலாம். கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றால் கிளர் வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றால் வனப்பு. இதுல கண்ணோட்டம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா இரக்கம் கொள்ளுதல். என் வனப்புனா ஆராய்ச்சிக்கு அழகுன்னு அர்த்தம். வாட்டான் அப்படின்னா வருந்த மாட்டான், வனப்புனா அழகு. இப்ப கண்ணோட்டம்னா இரக்கம் கொள்ளுதல், என் வனப்புனா ஆராய்ச்சிக்கு அழகு, வாட்டான்னா வருந்த மாட்டான், வனப்புனா அழகு. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் video வில் பழமொழி நானூறை பற்றி பார்க்கலாம். Thank you.